ஓம் ஷடானனம் குங்குமரத்னவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய சுனம் சுரசைன்யநாதம் குஹம் சதாஹம் சரணம் பிரபத்தே. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை. இன்று முதல் கந்த சஷ்டி விரதம் ஆரம்பமாகின்றது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் நாள். இன்று இரவு ஏழு மணி நாற்பது நிமிஷம் வரை பிரதமை திதி உள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ளது. இன்று முழு நாளும் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். சூரிய பகவானை உச்சமாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத சில செலவு வந்து சேரும். ஒன்றை பிளான் பண்ணுறோம், திடீர்னு இன்னொரு செலவு வந்து சேர்ந்துடும். Food catering, hotel, restaurant, canteen, bakery இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவி இடையே சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா அப்படின்னு மனசில் ஓடும். உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இப்போ குரு அதிசாரமாக இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு அவ்வளோ விசேஷமாக இல்லை. அது வந்து பொது பலன். ஸோ அதனால் அதை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் உள்ள சிலருடன் மோதல் போக்கு வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளையும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை நீங்கள் சரணகோஷம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
ரிஷபராசி என்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும், அவசரம் காட்டக்கூடாது. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். கவர்மெண்ட் ஜாப், அரசாங்க வேலை, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் இல்லைன்னா ப்ரமோஷன் நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், T V channels, social media companies, F M radios, இந்த மாதிரி நிறுவனங்கள் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். Telecom sector, B P O, call centre, K P O, I T enable services இந்த மாதிரி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். புத்திரபாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபுராணம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, உற்சாகமான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. எது வந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்னு மனசுல ஒரு தைரியம், வைராக்கியம் வரும். எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்றேன், you don't question me அப்படிங்கிற மாதிரி மனசுல ஒரு இது இருக்கும். சில விஷயங்கள் நான் இப்படி தான் பண்ணுவேங்கிற மாதிரி மனசுல ஓடும். பிஸ்னஸ் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் அவசரம் காட்ட வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்திலாம் எப்படி இருக்குது அப்படி. ஜாபை பொறுத்தவரையில் sales, marketing, business development, medical ரெப்ஸாக இருக்கிறவங்க, ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், ரேடியாலஜிஸ்டாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, மெடிக்கல் லேபரேட்டரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. குமாரஸ்தவம் பாடி வழிபடுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
கடகராசி என்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் கட்டுப்படுத்த வேண்டிய நாள். பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க, பேர் கெட்டு போயிடும். செஃப்பாக குக்காக இருப்பவர்கள், பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட்டில் மேனேஜராக இருக்கிறவங்க, ரிசப்ஷனிஸ்டாக வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பேட்டரி கடை வைத்திருப்பவர், ஸ்நாக்ஸ் கடை, டைல்ஸ் மார்பிள்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், கிரானைட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குவாரி வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஐடி ஊழியர்களுக்கு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாகவே இருக்கும், நிறைய இருக்கும். ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சிம்மராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் வந்து சேரும், இல்லை இன்டர்னல் டிரான்ஸ்ஃபராக கூட இருக்கலாம். காதல் விஷயத்தில் கவனம் தேவை, உறவு விஷயத்தில் கவனம் தேவை, ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்தில் கவனம் தேவை, ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிறது அப்படியே நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஃபீட்பேக் வாங்கிக்கோங்க. வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. மாணவர்கள் குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். லாயராக இருப்பவர்கள், ப்ராசிக்யூட்டராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, ஸ்கில்ஸை நான் அப்கிரேட் பண்ணணும். எம்பிஏ முடித்து பத்து வருஷம் ஆச்சு, அதோடய ஓட்டிகிட்டு இருக்கேன் ஜாப். ஸோ அது சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கர்ஸாக இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை வரும், பெருசுப்படுத்தாதீங்க. ஆஃபீஸில் தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்காதீங்க. நான் உண்டு, என் வேலை உண்டு, அவ்வளோதான். பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். அரசியல்வாதிகளுக்கு ஏண்டா இந்த கட்சிக்கு வந்தோம், அந்த கட்சியில் தான் சரியாக இல்லை, எங்கேயாவது வந்து ஒரு நல்ல ஒரு பதவி கிடைக்கும்னு வந்தால் இங்கே அதுக்கு மேலே மாதிரி இருக்குது, எவனும் கண்டுக்க மாட்டேங்கிறானே, இவ்வளோ செலவு பண்ணியுமே ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி மனசில் ஒரு ஒரு விரக்தி இருக்குது. கலைஞர்களுக்கு சில வாய்ப்புகள் பறிபோகும். எவனைத்தான் நம்புறது அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும்.
கல்யாண விஷயத்தில் கவனம் தேவை. மாணவர்கள் குறிப்பாக ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் பண்ணி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. துலாம் ராசி அன்பர்களே, நாளை நமதே அப்படிங்கிற மாதிரி மனசுல ஒரு தைரியம் வரும். இன்னைக்கு இப்படி இருந்தாலும் நாளைக்கு நம்மளுடைய வாழ்க்கை மாறும், அப்படி பாசிட்டிவாக இருப்பீங்க. அதுக்கு என்னென்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அது பண்ணாதான் நாளை நமதே என்கிறது நமக்கு வந்து சேரும். சும்மா உட்காந்தா வருமா? வராது. ஸோ அதுக்கு நம்ம ஸ்டெப்ஸ் எடுக்கணும். கரெக்டான ஸ்டெப்ஸாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். பெண்களுக்கு இனிமையான நாள், ஆண்களுக்கு அற்புதமான நாள், தம்பதிகளுக்கு ஒற்றுமை கூடும் நாள். ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவங்க, pharmacy, medical stores, laboratory, scanning centre இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுங்க. ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்ன ஸ்ரீனிவாச பிரஜோதயாத். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை தூக்கி ஒரு சைடு போடுங்க. எனர்ஜெட்டிக்காக இருங்க. காலைல எழுந்தமா ஒரு டாஸ்க் லிஸ்ட் போடுங்க. இன்னைக்கு என்னென்ன பண்ணணும், எது ப்ரையாரிட்டி, எது செகண்டரி, அதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரே வழி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. இது வெற்றியாளர்கள் சொன்ன விஷயம். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கர்ப்பிணிகள் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும் பொழுது கவனம் தேவை. சிலருக்கு வாகன யோகம் உண்டு. வாகனத்தை மாற்றணும், புது வாகனம் வாங்கணும், இல்லை இருக்கிறதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயரை நம்பினோர் கைவிடப்படார். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
தனுசு ராசி அன்பர்களே, செவ்வாயால் பூமி, மனை, காணி, நிலம், இடம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல நியூஸ் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி civil engineer, architect, interior designer இவங்களுக்கெல்லாம் கூட அனுகூலமாக இருக்கும். மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மொபைல் ஷோரூம் வச்சுருக்கிறவங்க, அக்சசரிஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி ஏற்கனவே ஆப்ரேஷன் அல்லது சர்ஜரி பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு ரிலீவ் ஆகிறதுக்கான, டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புள்ள நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், யோகி ஜோதிடர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். குழந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. இதை நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு முருகனை சரணமடையுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மகர ராசி என்பர்களே, வரவும் செலவும் உள்ள நாள். பத்து ரூபா வந்தா பத்து ரூபா, ஒம்பது ரூபா இல்லை பதினோரு ரூபா செலவு. என்ன பண்றது, வேற வழி இல்லை. நம்மளுடைய ஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா தாக்கம் குறைவாக இருக்கும். மில்க், பால் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், டெய்ரி ப்ராடக்ட்ஸ், ஜூஸ் கடை வச்சிருக்கிறவங்க, டீ ஷாப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். வீட்டில் ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணணும், சேஞ்ச் பண்ணணும், புதுசாக ஒரு ஃப்ளோர் போடணும், எக்ஸ்ட்ரா ரூம் போடணும், பாத்ரூமை மாடிஃபை பண்ணணும், டைல்ஸ் போடணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு மனசில் ஓடும். பட்ஜெட்டை பார்த்து பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பராசி என்பர்களே, பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியம் வரக்கூடிய நாள். பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது, பிரச்சனை இல்லாத இடம் கிடையாது. அது எப்படி ஃபேஸ் பண்ணுறோம், அதை எப்படி சால்வ் பண்ணுறோம், அதுலேருந்து இல்லை எப்படி எஸ்கேப் ஆகிறோங்கிறது தான் முக்கியம்.
வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமியில பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பரம்பரை சொத்து, ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி, மூதாதையர் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். காதலர்களிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்தர் பாக்கியம் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. வீரபத்ரருக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மீனராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கு. அடக்கி வாசிக்கணும். டென்ஷன் வேண்டாம், கோபம் வேண்டாம், தேவையில்லாம ஊரை சுத்தாதீங்க. பெட்ரோல் டீசல் தான் வேஸ்ட். ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டெலிகாலராக இருக்கிறவங்க, ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்க, செக்ரட்டரியாக வேலை செய்பவர்கள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிவில் மெக்கானிக்கல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். தாயின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.